நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, யாரெல்லாம் நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு வீட்டில் வெட்டியாக இருக்கீங்களோ உங்களுக்கான ஒரு அரசு வேலைவாய்ப்பு தாங்க. உடனே வந்து அப்ளை பண்ணி இந்த வேலைவாய்ப்பான வேலை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு தாங்க. கான்ட்ராக்ட் ஜாப்பாக இருந்தாலுமே வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து 90,000 ரூபாய்க்கு மேலே வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. 182 இன்ஜினியர் இடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. டிகிரி முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து போஸ்ட் ஆஃப் வேலைவாய்ப்பு வந்து உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், குஜராத், ராஜஸ்தான், ஆந்திர பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், கர்நாடகா, தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். டீட்டெயிலில் வந்து நம்ம பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்டிங் பார்க்கலாம். போஸ்டிங் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் போஸ்டிங்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து renewable energy, civil, electrical, mechanical, human resource, finance, IT, contract and material போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து 182 காலிடத்துக்கான வேலை வாய்ப்பும் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ, பிடெக் முடிச்சிருக்கவங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு 55% மார்க் இருக்கணும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் வந்து 55% மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அவங்களுக்கெல்லாம் வந்து 50% மார்க்குங்க. சாரி, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுங்க. உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் தேவையோ அந்தந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கவங்க அந்தந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பை வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்புக்கு வந்து வயது வரம்பு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் லிமிட் கொடுக்கலங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 30 வயசுங்க. 30 வயசு உள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து salary மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெர் ஆனத்துக்கு பார்த்தீங்கன்னா 11 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. பெர் ஆனம் வந்து சம்பளமாக வந்து கிட்டத்தட்ட 90,000 ரூபாய், 90,000 ரூபாய்க்கு மேலே வந்து சம்பளம் கொடுக்கப்படுறாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனுங்க, எழுத்து தேர்வு, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான் நடக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா SC, ST, ex serviceman, PWD candidates எல்லாம் வந்து நில், அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் இந்த வேலை வாய்ப்புக்கு. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 11/4/2025 ஏப்ரல்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 1/5/2025 மே மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்குறோம். அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாம் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.